மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மாசி பெருவிழா. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் இந்த ஆண்டுக்கான மாசி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதன் பிறகு இரவில் சக்தி கரக நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று காலை மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று இரவு 8 மணிக்கு ஆண்பூத வாகனத்தில் சாமி வீதி உலா நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து நாளை காலையில் தங்க நிற மரப்பல்லக்கிலும் இரவு பெண் பூத வாகனத்திலும் சாமி வீதி உலா நடக்கிறது. நாளை மறுநாள் காலையில் தங்க நிற மரப்பல்லக்கிலும் இரவு சிம்ம வாகனத்தில் சாமி வீதி உலா நடக்கிறது. மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணிக்கு மேல் தீமிதி விழாவும் இரவு அன்ன வாகனத்தில் சாமி வீதி உலா நடக்கிறது. மார்ச் 3ஆம் தேதி திங்கட்கிழமை காலை தங்க நிற மரப்பல்லக்கிலும் இரவு யானை வாகனத்தில் சாமி வீதி உலாவும், மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணிக்கு தேரோட்டமும் நடைபெற உள்ளது. மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமை காலையில் தங்க நிற மரப்பல்லக்கிலும் இரவு குதிரை வாகனத்திலும், மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் தங்க நிற மரப்பல்லக்கிலும் இரவு சத்தாபரணம் எனும் புஷ்ப பல்லக்கில் சாமி வீதி உலாவும், மார்ச் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் தீர்த்தவாரி மண்டகப்படியும் இரவு தெப்ப உற்சவமும் நடக்கிறது. மார்ச் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், மாலையில் சாமி வீதி உலா, இரவு கும்பப்படையல் நடைபெறுகிறது. அதன் பிறகு கொடியிறக்கத்துடன் மாசிப் பெருவிழா நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.